Suvanappiriyan தளத்துக்கு வரவேற்கிறேன். uttarpradesh Muzaffar நகர், இங்கே உள்ள மருத்துவக் கல்லூரியில் வந்து முதல் வருஷம் MBBS படித்து ஒரு மாணவி கிருத்திகா சௌஹான். இவங்க அங்கே வந்து முதல் வருட மாணவியாக கல்வி பயில்றாங்கன்னு வச்சுங்களேன். அவங்களுக்கு ஒரு ஆண் நண்பர் ஒரு இருந்திருக்கிறார், குணால் சைனின்னு சொல்லிட்டு. அந்த ஆண் நண்பரோட இவருக்கு கொஞ்ச நாள் பழக்கங்கள் இருந்திருக்குது. அன்னைக்கு நைட்டு என்ன பண்ணியிருக்காங்க, அவங்க வந்து ஹாஸ்டல்லேருந்து இவன் இந்த குணால் சைனியோடு சேர்ந்து வெளியே போயிருக்கிறாங்க. யாருங்க? இந்த கிருத்திகா சௌஹான், படத்தில் பார்க்குற இந்த கிருத்திகா சௌஹான். போயிட்டு திரும்ப ஹாஸ்டலுக்கு அவங்க ரிட்டர்ன் ஆகலை. கடைசியில் என்ன நடக்க, ரயில்வே ட்ராக்கில் பிணமாக கிடக்குறாங்க. இது வந்து அந்த பெற்றோருக்கு வந்து எவ்வளோ மன வருத்தத்தை கொடுக்கும். ஒரு மாணவி வந்து அதுவும் MBBS கல்லூரியில் சேர்றதுக்கு எவ்வளோ பணம் செலவாகும், எவ்வளோ கஷ்டப்பட்டு அவங்க சேர்த்துருப்பாங்க, எவ்வளோ கனவுகளோடு இருந்திருப்பாங்க. ஆனால் அந்த மாணவி வந்து இதெல்லாம் கருத்தில் கொள்ளாமல் ஒரு ஆண் நண்பரை வந்து அவங்க வந்து தொடர்பு வச்சுக்கிட்டு அவனோட வெளியில் போகிறது வர்றது, அவன் ஏதாவது கர்ப்பமாக்கியிருப்பான், இவங்க திருமணம் பண்ணிக்கணும்னு சொல்லிட்டு வற்புறுத்தியிருப்பாங்க, அப்படிலாம் இருக்கலாம். இல்லை உண்மையான காரணம் என்னங்கிறது தெரியல, இனிதான் தெரிய வரும்னு வச்சுங்களேன். இப்போ நம்ம எதுக்கு சொல்கிறோன்னாக்க, இது மாதிரி வந்து ஆண்களோட வந்து திருமணத்துக்கு முன்னாடியே வந்து வெளியில் சுற்றுறது, காதல் அப்படின்னு சொல்லிட்டு, இது வந்து இந்த காலத்தில் அப்படி இருந்தால் தான் நல்லாயிருக்கும், ஒரு ஃபேஷனு அப்படின்லாம் சொல்லி நம்மளோட வாழ்க்கையை நாமளே கெடுத்துக்கிறோம். ஏன்னா ஒரு ஆணு பெண்ணு தனிச்சு இருந்தாக்க ஆட்டோமேட்டிக்காக வந்து தவறான எண்ணங்கள் தான் வரும். பொதுவாகவே அது இறைவன் படைத்த அந்த இயல்பு அது. அதனால தான் வந்து ஆண்களையும் பெண்களையும் தனித்தனியாக இருக்க சொல்கிறாங்க. மேக்சிமம் தவிர்த்துக்க முடியாத பட்சத்துக்கு வேறு ஒன்றும் இல்லை, நமக்கு நம்மளால் முடியுமா தவிர்த்துக்கிறது நல்லது. ஆண்களை தனியாகவும் பெண்களை தனியாகவும் படிக்கிற காலங்க, இப்போ அதே மாதிரி கல்லூரி படிப்பாக இருக்கட்டும், ஸ்கூல் படிப்பாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் சரி, பெண்களையும் ஆண்களையும் தனித்தனியாக படிக்க வச்சா அவங்க வந்து முன்னேறுவாங்க, அவங்களுடைய தங்களுடைய வாழ்க்கையில் ஏதாவது சாதிப்பாங்க, கொள்வாங்க. ஆனால் இது மாதிரி கோ எஜுகேஷன்னு வச்சு சேர்த்து அந்த மாணவர்களுடைய மாணவிகளுடைய எதிர்காலத்தை நம்ம பாழாக்குறோம். இது ஒன்று ரெண்டு நமக்கு வெளியில் தெரியுது, வெளியில் தெரியாமல் எத்தனையோ நடக்குது, எத்தனையோ நடக்குது, எத்தனையோ நடக்குது. அதுதான் நம்ம சொல்கிறோம். இதில் இன்னொன்று நம்ம கவனிக்கணும் பாருங்கள். இந்த குணால் சைனிங்கிற அந்த பேருக்கு பக்கத்தில் ஒரு முஸ்லீம் பேர் மட்டும் இப்போ இருந்துச்சுன்னு வச்சுங்க, அதுவும் இந்த எலெக்ஷன் டைமாக இருக்குதா, மோடியே வந்து மேடையில் பேசினாலும் பேசுவார், பார்த்தீர்களா முஸ்லீம்களின் லவ் ஜிஹாதை அப்படின்னு சொல்லிட்டு. என்னங்க, சங்கிகளும் ஒரே பெரிய கலைபரமாகியிருக்கும். அதை வச்சாவது ஒரு 4-5 சீட்டு கிடைக்காதா அப்படின்னு அவங்க ட்ரை பண்ணுவாங்க. அதாவது இந்து மதத்து மேலே, இந்து பெண்கள் மேலே ஒரு பிரியம், அந்த பாசம்லாம் கிடையாதுங்க உங்களுக்கு. அவங்களுக்கு தேவை இதை வச்சு ஏதாவது அரசியலில் எலெக்ஷன் ஆதாயம் தேடணும் அப்படின்னு தான் நினைப்பாங்க. இந்த மாதிரி கர்நாடகாவில் அது மாதிரி ஒன்று நடந்தப்போ ஒரு முஸ்லீம் ஆண் ஒரு பெண்ணு கொலை நடந்துடுச்சு. அதே ஊர்லேயே வந்து ஒரு ஹிந்து ஆண் ஒரு முஸ்லீம் பெண்ணையும் அதே மாதிரி கொலை பண்ணியிருக்கிறான். ஆனால் இந்த முஸ்லீம் வந்து ஆண் முஸ்லீம் வந்து ஒரு பெண் ஹிந்துவை காதலிச்சு அந்த கொலை பண்ணா பாருங்க, அதுதான் வந்து வெளியில் வருது, ஃப்ளாஷ் நியூஸாக ஓடிட்டுருக்குது. அதை பற்றி அவங்க கவலையே போடுறதில்லை. ஏன்னா இதை வச்சு ஒரு முஸ்லீம்களோட பேரை எப்படியா டேமேஜ் ஆக்கணும், எந்த வகையிலாவது முஸ்லீம்களை டேமேஜ் ஆக்கணும், அவர்களை வந்து ஒரு ஹிந்து மக்கள்கிட்ட ஒரு வெறுப்பை விதைக்கணும், அந்த ஓட்டு வங்கியை நம்ம பக்கத்துலேயே கொண்டு வரணும். இதுதான் அவங்களுடைய பிளானாக இருந்துகிட்டு இருக்குது. அது நல்ல வேளை இந்த டயத்தில் வந்து ஒரு முஸ்லீமாக இல்லாமல் ஒரு ஹிந்துவாக போயிட்டாப்புல. இப்போ அதை வந்து ஒரு முஸ்லீமாக அந்த இடத்துல இருந்துச்சுன்னு வச்சுங்க, இன்றைக்கி வந்து அத்தனை ஊடகங்கள், மீடியாக்கள் வந்து இணையதளத்துலேருந்து எல்லா வாட்ஸ்அப்பு, ஃபேஸ்புக்கு எல்லா இடத்துலையும் வந்து இந்த செய்தியாக தான் இருக்கும். அந்த காதலன் வந்து ஹிந்துவாக போனதுனால எல்லா கப்சிப்னு அப்படியே உட்காந்தாச்சு. அது அவங்க குடும்ப விஷயம், அவங்க பார்த்துக்குவாங்க. அதே ஒரு ஆண் முஸ்லீமாக இருந்திருந்தானாக்க இது எங்கே பிரச்சனை அப்படின்னு வந்து சங்கிகள் களத்தில் குதிச்சிருப்பாங்க. பெரிய கலவரமாக இருக்கும், பெரிய மத கலவரமாக மாறி இருக்கும். இதெல்லாம் வந்து நம்ம சமூகத்தில் இப்படி இப்படிலாம் இருக்குது, அதை வந்து தெரிஞ்சுக்கணும். நம்ம முஸ்லீம்களும் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். இந்த மாதிரி விஷயங்கள்லாம் உங்களால் சமூகத்துக்கு கெட்ட பேர் வந்துடக்கூடாது. அது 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 ஒரு ரொம்ப ரொம்ப முக்கியம். ஆண் அதாவது தாய் தகப்பன் பார்க்குற பெண்ணை பார்த்து நீங்கள் கல்யாணம் பண்ணிக்கிங்க. இந்த மாதிரி காதல் கத்திரிக்கான்னு சொல்லி மாற்று மத பெண்ணை வந்து லவ் பண்ணுறது, அதன் மூலியமாக சமூகத்தில் குழப்பத்தை உண்டு பண்ணுறது, அது வேண்டாம்.